ஹாய் மக்களே, welcome back to J K and family vlogs. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோட வந்திருக்காங்க.
ஒரு சண்டே இந்த மாதிரி குழம்பு வச்சு பாருங்கள். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும்.
ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா அப்போ மறக்காம நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாஃப் கேஜ் chicken எடுத்து வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயத்தை இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். மூணு தக்காளியை இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஒரு வந்து நாலு பல் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு டேபிள் ஸ்பூன். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, மராட்டி முக்கு இந்த மாதிரி எல்லா ஸ்பைசஸும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது லைஸாக பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயத்தை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து லைட்டாக வணக்கி விடுங்க. அது கூடவே சீக்கிரமாக இந்த பொருள்லாம் வதங்கிறதுக்காக டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை பாதி மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வணக்கி விட்டுட்டு வெங்காயத்தில் கொஞ்சம் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை கூடவே சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியை இப்போ சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே இப்போ நம்ம தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காவை பொடி பொடியாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஒரு பத்து போல் முந்திரி எடுத்துக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து இது இப்போ அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா முந்திரி வேண்டான்றவங்க கொஞ்சமாக பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சதுக்கப்புறம் இது இருக்கட்டும், ஒரு பக்கம் எடுத்து வச்சுருங்க. இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை தண்ணியெல்லாம் இருத்துட்டு இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, நல்லா ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள். இது வந்து வீட்டிலே எல்லா மசாலாஸும் சேர்த்து அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இந்த மசாலாஸ் எல்லாம் நல்லா சிக்கனில் கோட் ஆகிற மாதிரி கலந்துட்டு இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மூடி வைங்க. கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி கேப் விட்டு மூடிக்கோங்க. அப்போ தான் அதோட பச்சை வாசனைலாம் வெளியில் போகும். இப்போது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஆனதுக்கப்புறம் லேசாக தண்ணி விட்டுருக்கு. இப்போ இதை ஒரு கலந்து கொடுத்துட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான தண்ணியை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா ஒரு டம்ளர் போல் தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க.
தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது மீதி நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதை வந்து அந்த டைமில் ஊற்றிக்கலாம். இப்போ கலந்து நல்லா விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. நல்லா இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை இது உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அதே ஜாரியை அலசி ஒரு ஒரு டம்ளர் போல் இன்னும் தண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போது இது ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டுட்டு தேங்காய் ஊற்றினோடனே கலந்து விட்டுருங்க. ஏன்னா நம்ம வந்து முந்திரி போட்டிருக்கோம், அதனால் உடனே கட்டி பிடிச்ச மாதிரி ஆகிடும். தேங்காவை ஊற்றி நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டு இன்னும் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் கழித்து திரும்பவும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கான ஒரு சின்ன டிப், ஒலை கொதித்து வரும்போது இந்த மாதிரி அரிசி போட்டதுக்கப்புறம் பொங்கி வரும் இல்லையா, பொங்கி வரும்போது இந்த மாதிரி உட்டன் ஸ்டிக் மேலே வச்சிங்கன்னா பொங்கி வெளியில் வந்து ஊற்றாது. குழம்பு சூப்பராகவே கொதிச்சிடுச்சு. இப்போது ஒரு கைப்பிடி கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கினா சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி. என்னோடய ஸ்டைலில் இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு நீங்களும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.